குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மற்றவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? துளாராசி, துலாபாரம் அப்படின்னு கேட்டுப்பீங்க. இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். துலாபாரம், துலாம்னா பாரம். யாருக்கு? வாழ்க்கை. இந்த துளாராசிக்காரவங்களுக்கு எதை எடுத்தாலும் பாரமாக தான் இருக்கும். ஏன்னா சுமை அதிகம்தான். துளாராசினாலே சுமை தூக்குபவர்கள், சுமை தாங்கிகள். நான் இதுதான் பல இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறேன். என்ன Play Tamil நேயர்களே, நான் பேசுறது கரெக்டு தானே? துளாராசியில பிறந்தீங்க, இன்னைய வரைக்கும் நீங்க பல பேருக்கு பாரமா இல்லை, பல பேர் பாரத்தை சுமந்துட்டு இருக்கீங்க. ஆனா சில பேர் சொல்லுவான், நீ பாரத்தை மட்டும்தான் சுமக்கணும், கேள்வி கேட்கக்கூடாதுன்னுவான். இப்ப பாயிண்ட் புரியுதா? துளாராசிக்காரவங்க கேள்வி கேட்டாலோ உண்மையை பேசினாலோ வாதாடினாலோ மற்றவங்களுக்கு பிடிக்காது. அறிவுரை நீங்க போய் உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அறிவுரை சொல்றீங்க, நீங்க சொல்ற பேச்சை கேட்டு உங்க குடும்பம் நடந்ததுன்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க, நஷ்டமே வராது. கடவுள் அப்படிப்பட்ட ஒரு வரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. எந்த குடும்பமாவது உங்க பேச்சு கேட்குமா? புலம்பும். உங்களை பார்த்தாலே எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்கும், விரோதியை பார்க்குற மாதிரி பார்க்கும், மிலிட்ரியை பார்க்குற மாதிரி பார்க்கும். நான் சொல்றது புரியுதா? அப்படிப்பட்ட துளாராசி என்ன வேணாலும் பார்த்துட்டு போ, நான் செய்யறத செய்வேன். ஏன்னா நான் கெட்டது செய்யல, நல்லது தான் செய்யறேன். அதுவும் இப்ப நல்ல மனசு உள்ள அந்த துளாராசிக்கு 8ல இருந்து 9ஆம் இடத்துக்கு வரார் குரு. ஏகப்பட்ட சிக்கல்களை பார்த்துட்டீங்க.
மிகப்பெரிய மன நெருக்கடி, பண நெருக்கடிகளை சந்திச்சிங்க. அஷ்டம குரு இன்ன கஷ்டம்னு இல்லை, சொல்லி மாளாத கஷ்டம், சொல்ல முடியாத கஷ்டம். அடையா நீ வேற, இந்த 2024ன்னு ஒரு வருஷம் இருந்ததே என் வாழ்க்கையில வரக்கூடாது இனிமேல் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. கண்ணு முன்னாடி அங்க எவனாவது பார்த்தேன் அவ்வளவுதான், அம்புட்டு பயலும் துரோகம் முடிச்ச பயலும், எல்லா பயலும் துரோகி. செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு ஏமாத்தினவன், கழுத்தறுத்தவன், பல, அதாவது நிம்மதியா படுக்கலாம்னு நினைச்சு படுத்திருப்பீங்க, உங்களுக்கு தான் போன் வரும், உடனே கிளம்பி வெளியில போற மாதிரி இருக்கும். பண செலவு, மனசெலவு. இதுல சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களை மன செலவையே பண்ணிடுவாங்க. இப்படி எல்லாம் கடந்து இன்னைக்கு துளாராசி 9ஆம் வீட்டிற்கு குரு வராரு. குரு சொல்ற ஒரே வார்த்தை, நீ நிச்சயம் உன்னோட வாழ்க்கையில நீ நினைச்ச இலக்கை இந்த ஆண்டு அடைய முடியும். உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சிருப்பீங்கல்ல, உங்களுக்குன்னு ஒரு பிளான் வச்சிருப்பீங்கல்ல, அதை நீங்க இந்த வாட்டி அடைய முடியும். ஏன்னா சௌபாகிய ஸ்தானம்னு பேரு. 9வது இடம்ங்கிறது நம்ம உறவுகளும் நாம என்ன நீங்க யாருக்கு என்ன கொடுத்திருந்தீங்களோ அது இப்ப திரும்பி ரிட்டர்ன் கிடைக்கிற டைம். இது ரிட்டர்ன் டைம். உங்க புண்ணியம் திரும்பி கிடைக்கக்கூடிய நேரம். உங்க குடும்பத்துல யாராவது உங்க அண்ணன் மண்ண தம்பி இல்ல வந்து அக்கா தங்கச்சி மாமன் மாமி அப்பா அம்மா அண்ணன் எந்த உறவா வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை முன்னாடி போட்டு வச்சிருந்தீங்க, ஆனா அவன் திரும்பி வணக்கம் போடல, பயப்படாதீங்க, இப்ப போடுவான் வணக்கம். இந்த படத்துலலாம் அப்ப வணக்கம்னு ஒண்ணு போடுவாங்க. பாத்தீங்கன்னா படம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், எழுந்து வந்துடணும். தேட்டர் போயிருக்கீங்களா? இப்பெல்லாம் போறதில்லை, வணக்கமே போறதில்லை. எடுத்தோடனே படத்துல இப்பெல்லாம் போடுறது thanks to bank அப்படிங்கிறாங்க, நன்றி அப்படின்னு போட்டீங்கன்னா அவ்வளோ ஃபினான்ஷியல் வாங்கி தான் படம் ரிலீஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. அதனால படம் அது மாதிரி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த படத்துல யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்களோ அவங்க பேர்லாம் கடைசியில் ஓடிக்கிட்டு இருக்கும். முதல்ல பணம் கொடுக்கறவங்க பேர் வந்துடும், உழைச்சவன் பேர் கடைசியில வரும். இப்பெல்லாம் படத்துல அப்படிதான். அப்புறம் முதல்ல உள்ள படத்துலலாம் வணக்கம்னு இருக்கும். அப்படின்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், கிளம்பி போகணும்னு அர்த்தம். அதுக்கு பிறகு உட்காந்துடக்கூடாது. வணக்கம்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், பேச்ச ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம். படத்துல மட்டும் வணக்கம்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். துளாராசிக்காரவங்களுக்கு இதே தான். இப்பெல்லாம் உங்களுக்கு வணக்கம் சொல்ற நேரம். அப்படின்னா என்ன, பல விஷயத்தை முடிக்கிற நேரம்.
நம்ம சும்மா பழைய விஷயத்துல திருப்பி திருப்பி புரட்டி போட்டுட்டே இருக்கக்கூடாது. நான் அப்படி இருந்தேன், நான் அப்படி வாழ்ந்தேன், நான் இப்படி பண்ணேன். உங்க சுய புராணம்லாம் இப்ப கேட்கறதுக்கு யாருமே இங்க தயாரா இல்லை உலகத்துல. நீங்க என்ன கஷ்டப்பட்ட, நான் உனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு சொன்னாலும் யாரும் கேட்கல. ஏன்னா அவங்க உங்க மேல இஷ்டப்படலை. ஒரு கஷ்டப்படுறோம்னா இஷ்டப்பட்டவங்களுக்கு கஷ்டப்படணும். அப்பதான் கஷ்டம் இஷ்டமா இருக்கும், இல்லைன்னா நஷ்டமா போடும். புரியுதா? நம்ம யாருக்கு கஷ்டப்பட்டாலும் இஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டப்படுங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்பதான் புரிதலே நமக்கு வரும். இப்போ வணக்கம், இனிமேல் நமக்கு ஒரு வேற ட்ராக், இனிமேல் வேற நம்மளோட லைஃப். கடந்த காலத்தை விட எனக்குன்னு நான் இனிமே பார்த்துக்க போறேன், என்னோட எதிர்காலத்தை நான் சிந்திக்க போறேன், என்னோட எதிர்காலத்தை பத்தி பேச போறேன். குரு இதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். 9ஆம் இடம் சௌபாகிய ஸ்தானம். உங்க லைஃப்ல பணம் பெருக போகுது, பண வளர்ச்சி, பணத்தின் மூலமாக பெரும் அதிகாரத்தை படைக்க போறீங்க. பணம் வந்துட்டுனாலே எல்லாம் முடியாந்துரும். உங்க பக்கத்துல விலைக்கு போன சொந்தமெல்லாம் வந்துடும். ஒருத்தர் கேட்டார், நான் பெரிய ஆளாகணும், கௌரவமா வாழணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டார். பணத்தை நிறைய சம்பாதி அப்படின்னு. சம்பாதிச்சு செலவு பண்ணாம வச்சுக்கோ, அப்பதான் நீ கௌரவமா இருக்கலான்னு. செலவு பண்ணிட்டாலும் கௌரவம் இருக்காது, ஏமாளின்னு பேர் வந்துடும். எப்ப செலவு பண்ணுவார் இவர், எப்ப செலவு பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களெல்லாம் அப்பதான் நம்ம கரெக்டா நம்ம பார்வையில் வச்சுக்கலாம். நான் துளாராசிக்காரவங்க என்னன்னா, அவன் நைட்டு எதிர்பார்த்துட்டு படுத்து தூங்கினான்னு நீங்க காலையில அதை நிறைவேற்றி கொடுத்துருவீங்க. அப்புறமா எப்படி உங்க மேல அவனுக்கு மரியாதை வரும்? அப்புறம் உங்களுடைய சாதனைகள், உங்களுடைய அந்த ஒர்க்குக்கு எப்படி உங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு கிடைக்கும்? அப்படி கொடுக்கக்கூடாது. ஒருத்தன் கஷ்டப்பட வைக்கணும். பாரத கதையில பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எல்லாமே தெரியும். ஆனா பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே வந்து கேட்டாதான் கொடுப்பார், கேட்காம எவனுக்குமே செய்ய மாட்டார். அதுவும் மன்றாடணும், கேட்கணும், ரொம்ப வருத்தப்படணும், அப்பதான் கொடுப்பார். இல்லைன்னா எல்லாம் கொடுக்குற மாதிரி அவன் நினைச்சுக்கிட்டே இருப்பான், அவன் நினைச்சுக்கிட்டே இருப்பான். இவர் மட்டும் எப்ப கொடுக்கணும் இவர் தான் முடிவு பண்ணுவார். துளாராசிக்காரர்கள்லாம் ஒரு கிருஷ்ண பரமாத்மா மாதிரி. நீங்கெல்லாம் கிருஷ்ணனோட அவதாரத்தை படிச்சு பாருங்க. பாரதத்துல கிருஷ்ணன் எப்படி இருந்தாலும் அப்படியே இருந்து பாருங்க, இனிமேல் நீங்க நல்லா இருப்பீங்க. அதுதான் சௌபாகிய ஸ்தானம் சொல்லுது. உங்க வாழ்க்கையில இல்லைங்கிற வார்த்தையே கிடையாது சுவாமி. துளாராசிக்காரவங்க வார்த்தையில இல்லைங்கிறதே கிடையாது. ஏன்னா அவ்வளவு பாரத்தை சுமந்துகிட்டு இருக்கீங்க. பாரத்தை இன்னமும் சுமப்பீங்க, சுகமா சுமப்பீங்க. மற்றவங்கள மாதிரி பேருக்கு சுமக்க மாட்டீங்க. பிடிக்காத புருஷன், பிடிக்காத பொண்டாட்டி, பிடிக்காத புள்ள, பிடிக்காத உறவு, பிடிக்காத நட்பு, பிடிக்காத வேலை, எல்லாமே பிடிக்காது.
ஆனா ஒரு காலமும் பிடிக்காததை காட்டிக்கவே மாட்டீங்க. பிடிச்ச மாதிரி எல்லார்கிட்டையும் இருப்பீங்க. பிடிச்ச உறவா, பிடிச்ச உறவா, பிடிச்ச நட்பா, பிடிச்ச அன்பா, பிடிச்ச வேலையா இருப்பீங்க. இதான் துலாம். அப்படிப்பட்ட துலாவுக்கு இது ரொம்ப அருமையான நேரம். 100% உங்க லைஃப்ல நீங்க நினைச்ச காரியம் நடக்க போகுது. ஸ்மார்ட் கேம் விளையாட ஆரம்பிங்க. குரு இதை தான் சொல்றார், 100% லாபத்தை கொடுக்கிறார். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, ஸ்மார்ட் கேம் விளையாடுங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே.